ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் காவ்யா. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு கும்பிடுவாங்க. அதே மாதிரி எங்கள் வீட்லேயும் கும்பிட்டு இருக்கோம். அதை தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட காமிக்க போகிறேன். கொஞ்ச நாளாக நான் வீடியோ பண்ணல, கொஞ்சம் பிஸியாக இருந்தனால பண்ண முடியலை. இது எங்கள் வீட்டில் விளைஞ்ச பூ செம்பருத்தி. எப்பயுமே நம்ம வந்து நார்மலாக சாப்பாடு சாம்பார் செஞ்சு 5 வகை சாப்பாடு செஞ்சு படைப்போம். பட் இந்த வாட்டி நாங்கள் 5 வகை சாப்பாடு செஞ்சு பெருமாளாகவே அதை வந்து பெருமாளுடைய முகத்தையே சாப்பாடில் பண்ணி நாங்கள் கும்பிட்டோம். புளி சாதம் வந்து கோபுரத்துக்கு, லெமன் சாதம் முகத்துக்கு, தயிர் சாதம் நாமத்துக்காக வச்சுருந்தோம், தேங்காய் சாதம் காது, சக்கரை பொங்கலில் வந்து சக்கரம் சங்கு சக்கரம் வச்சுருப்பாங்க பெருமாள், அதில் சக்கரை பொங்கல் வச்சுருக்கேன். லட்டு வந்து திருப்பதி லட்டு, அதை நாங்கள் டி நகர் கோவிலேருந்து வாங்கிட்டு வந்தோம். காலையிலே அப்பா போய் வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் பழம் இதெல்லாம் வச்சுருந்தோம், அப்பளம், இந்த மாதிரி நாங்கள் புரட்டாசி மாதம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த வாட்டி பண்ணியிருந்தோம். தேசிய மங்கையரசி ஆண்டி தான் வந்து இதை சொல்லியிருந்தாங்க, அதை பார்த்து தான் நாங்கள் பண்ணியிருந்தோம். இந்த வீடியோவை உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.